இப்போ நம்ம medhu vadai செய்யறதுக்கு ஒரு கப்பு உளுந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் வெள்ளை உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உளுந்து அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு மணி நேரம் ஆச்சு. உளுந்து நல்லா ஊறி வந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் நான் பிரிட்ஜரில் வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. நம்ம மிக்சியில் ஆட்டி medhu vadai சுடுறது எப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம கிரைண்டரில் தான் ஆட்டுவோம், சூடாயிரும் மிக்சியில் போட்டால். அதனால தான் ஃப்ரிட்ஜரில் ஒரு 10 நிமிஷம் உளுந்து வச்சு எடுத்துருக்குறேன். சுத்தமாக தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துடலாம். பாருங்கள், உளுந்து ஊற வச்ச தண்ணியெல்லாம் அப்படியே வடித்து ஒரு டம்ளரில் வச்சுருக்கிறேன். நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். சுத்தமாக வடித்து எடுத்தாச்சு தண்ணியெல்லாம். பாருங்கள், சுத்தமாக தண்ணியெல்லாம் வடித்தாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் உளுந்தெல்லாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவில் இருக்குது. இப்போ நம்ம அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பஞ்சு போல் ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடலாம். நம்ம வடித்து வச்சிருந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியை அதையே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸாக நல்லா மைய அரைச்சாச்சு. இப்போ நாம் வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கையிலேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே மாவு அடிச்சு விடலாம். பாருங்கள், நல்லா அடித்து விடங்காட்டி நல்லா சாஃப்டாக ஏர் வாங்கி நல்லா மாவு புசு புசு புசுன்னு வந்துருச்சு. பாருங்கள், எப்படி உழுது மாவு, இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். பச்சரிசி மாவு வறுத்த மாவு தான், வறுக்காத மாவெல்லாம் சேர்க்கக்கூடாது. இந்த மாவு சேர்த்து செய்யும்போது அப்படியே நம்மளது medhu vadai மொறு மொறு மொறுன்னு நல்லா உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். எந்த கப்பில் நம்ம உளுந்து எடுக்கிறோமோ அந்த கப்பில் 1/4 கப்பு சேர்த்துக்கணும். பச்சரிசி மாவு வறுத்த மாவு தான் எடுக்கணும், வறுக்காத மாவு எடுக்கக்கூடாது. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கணுது, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கணுது, 1/4 ஸ்பூன் மிளகு பொடியாக நறுக்கணும், இஞ்சி கொஞ்சம், இதுக்கு தேவையான அளவு உப்பு, எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
இது இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டி பதமாகவும் இருக்கக்கூடாது. நல்லா தண்ணியில் கை நினச்சிக்கணும். பாருங்க, இப்படி கை வச்சு போடும்போது நல்லா ஓட்டை விழுந்துடும். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நாம் மெதுவடையை போட்டுக்கலாம். ஆனால் தண்ணியில் கை நினச்சிக்கிட்டு தான் போடணும் ஒவ்வொரு தரமும். அப்போ தான் நம்ம கையில் பிடிக்காம நல்லா vadai போடுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். பாருங்க, அப்படியே திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா medhu vadai நல்லா மொறு மொறு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எண்ணெயே இழுக்காம vadai அப்படியே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்க, எவ்வளோ மொறு மொறு மொறுன்னு இருக்குது medhu vadai. இப்படி நாம் செய்யும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கதா. உள்ள நல்லா சாஃப்டாகவும் மேலே மொறு மொறுப்பாகவும் இருக்குது. இப்படி நான் எப்படி செஞ்சேன்னா அதே முறையில் செஞ்சு பாருங்க. பாருங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.